வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
பத்து புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தமிழக பட்ஜெட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிப்பு. நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல், நத்தம், சென்னை, ஆலந்தூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சிவகங்கை போன்ற பத்து மாவட்டங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும் என்று தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். சென்னை ஐஐடியில் மாணவர்கள் உருவாக்கிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளின் கண்காட்சி. சென்னை ஐஐடி புத்தாக்க மையம் சென்டர் ஃபார் இனோவேஷன் சார்பில் நடைபெற்ற திறந்தவெளி அரங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆயிரம் மாணவ மாணவிகள் உருவாக்கிய அறுபது தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. தேசிய சர்வதேச நிகழ்வுகளில் விறுவிறுப்புடன் பங்கேற்கும் போட்டிக்கான எட்டு அணிகள் உள்ளன. ஆண்டுதோறும் நடத்தப்படும் புத்தாக்க மைய திறந்தவெளி அரங்கு நிகழ்வில் மாணவர்களால் வடிவமைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட தயாரிப்புகள் இடம்பெறுகின்றன. தட்டச்சு பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு தமிழ் தொண்ணூத்தொன்பது கீ போர்டை பயன்படுத்தி பயிற்சி அளிக்க வேண்டும், தமிழக அரசு உத்தரவு. புதிதாக தமிழ் தட்டச்சு பயிற்சியில் சேரும் மாணவர்களுக்கு தமிழ் தொண்ணூத்தொன்பது விசைப்பலகையை கீபோர்டு பயன்படுத்தி பயிற்சி அளிக்க வேண்டும் என்று வணிகவியல் பயிலகங்களுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இன்னும் இரண்டு ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் இருபத்தி மூன்று லட்சம் வேலைவாய்ப்புகள். இன்னும் இரண்டு ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் இருபத்தி மூன்று லட்சம் வேலைவாய்ப்புகள். வரும் இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் செயற்கை நுண்ணறிவு துறையில் இருபத்தி மூன்று லட்சத்துக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் உருவாகும் என பெயின் அண்ட் கம்பெனி ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்திய ராணுவத்தில் ஆள் சேர்ப்பு ஆன்லைன் விண்ணப்பங்கள் வரவேற்பு. இந்திய ராணுவத்தில் நடப்பு ஆண்டுக்குரிய ஆள் சேர்ப்புக்கான அறிவிக்கை வெளியாகியுள்ளது. ராணுவத்தின் ஆள் சேர்ப்பு அலுவலக சென்னை தலைமையகம் சார்பில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot join Indian army dot N I C dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.